பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே யோபு இப்படியாக சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி யோபு பக்தன் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நமக்கென்று நியமித்திருக்கிற சில காரியங்கள், மனுஷங்க சில காரியங்களை நமக்கு நியமிக்கும் போது அந்த ஆசீர்வாதங்களை, அந்த பொருட்களையோ அல்லது அந்த நல்வாய்ப்புகளையோ மனுஷர்கள் அதை தட்டி பறித்து கொண்டு செல்லுகிறதை நாம் அநேக நேரத்துல நாம் அனுபவித்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அது நடந்திருக்கிறது. ஆனால் கர்த்தர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே சில காரியங்களை முன்குறித்திருப்பார் என்று சொன்னால் அவைகளை தட்டி பறிக்க ஒருவராலும் முடியாது, அவைகளை தடை செய்ய ஒருவராலும் முடியாது என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த வசனத்தை பேசினவர் யார், இதை சொல்லுகிறவர் யார் என்று சொன்னால் யோபு, நீதிமானாகிய யோபு, உத்தமனாகிய யோபு. அவர் தன்னுடைய வாழ்க்கை குறித்து அவர் சொல்லுகிறார், எனக்கு கர்த்தர் குறித்ததை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எப்பொழுதெல்லாம் கர்த்தர் நமக்கென்று கிரியை செய்ய ஆரம்பிப்பாரோ அல்லது எப்பொழுதெல்லாம் கர்த்தர் நமக்கு குறித்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு சமீபத்துல நாம் வருகிறோமோ அப்பொழுதுதான் அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு பிசாசு பயங்கரமா போராடுவான். ஏன்னு சொன்னா நம்ம ஆசீர்வாதங்களுக்கு சமீபித்து விட்டோமே, நம்ம அப்படியே விட்டு விட்டால் நம்ம ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும், நாம் ஆசீர்வதிக்கப்பட முடியும். எனவே அதை தடுக்கிற விதத்துல பல நேரத்துல பிசாசு ஆஹ் ஆசீர்வாதத்திற்கு நாம் சமீபிக்கும் பொழுது அதை நாம் இழந்து போகும்படி பலவிதமான தடைகளை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி பலவிதமான தடைகளை பிசாசு உண்டாக்குவான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, என்ன தடைகள் வந்தாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றி முடிக்கிற தேவன் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அன்பான பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே பல வருஷங்களாக, நானூறு வருஷங்களாக அவர்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுது அவர்களுக்கு பிரச்சனை வந்தது அதிகமானது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நானூறு வருஷமா பிரச்சனையில இருக்கிறாங்க. ஆனா எப்பொழுது அவர்களுடைய பாடுகள், உபத்திரவங்கள் உச்ச கட்டத்திற்கு சென்றது என்று சொன்னால், கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கக்கூடியதான நேரம் சமீபித்த போது, கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையில வாக்கு பண்ணினதான காரியங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிற அந்த நேரம் சமீபித்த போதுதான் அவர்கள் வாழ்க்கையிலே தடைகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் அதிகமானது. ஆனால் என்ன நடந்தது? கர்த்தர் தம்முடைய சித்தத்தை செய்து முடித்தார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு குறித்திருந்ததை கர்த்தர் நிறைவேற்றி முடித்தார். அவர்களை விடுதலையாக்குவேன்னு சொல்லி ஆபிரகாமுக்கு சொன்னாரு, ஐயா உன்னுடைய சந்ததியினர் தங்களுடைய அல்லாத தேசத்தில் அவர்கள் அடிமைப்படுவாங்க, நாலு தலைமுறைகள் பிறகு நான் அவர்களை விடுதலையாக்குவேன், நான்காம் தலைமுறையில அவர்கள் இந்த இடத்திற்கு வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் நானூறு வருஷத்திற்கு முன்பதாகவே ஆபிரகாமுக்கு சொல்லிவிட்டார். அப்ப தேவன் ஒரு காரியத்தை திட்டம் பண்ணி வைத்திருந்தார். இந்த வருஷத்திற்குள்ளதாக, இந்த வருஷத்திற்கு பிறகாக என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் திட்டம் பண்ணி வைத்திருந்தார். அதை நிறைவேற்ற முடியாதபடிக்கு பிசாசும் மனுஷர்களும் பலவிதமான போராட்டங்களை, தடைகளை ஆஹ் தேவ பிள்ளைகளுக்கு உண்டாக்கினாலும் கடைசியிலே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே சொன்னதை செய்து முடித்தார். அவர்களுக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றி முடித்தார். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு குறித்திருக்கிறதை, கர்த்தர் குறித்திருக்கிறதை பறித்து கொள்ள யாராலும் முடியாது, நிறுத்த யாராலும் முடியாது. யோசேப்பின் வாழ்க்கை நாம் பார்க்கும் பொழுது யோசேப்புக்கு கர்த்தர் தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறார். உன் சகோதரர்கள் உன் வீட்டாரை காட்டிலும் உன்னை நான் உயர்த்த போகிறேன் என்பதை கனவின் மூலமாக, சொப்பனத்தின் மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில உடனடியாக அந்த தேவ சித்தம் நிறைவேறினதா, கர்த்தர் அவருக்கு குறித்த காரியம் நடந்ததான்னு சொன்னால் இல்ல. பல பல முறை இதை குறித்து நாம் பேசியிருக்கிறோம். பல முறை நீங்கள் தேவ செய்தி இதை குறித்து கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. ஆனால் அந்த வாக்கு தத்தம் யோசேப்பின் வாழ்க்கையில நிறைவேறவே கூடாதுன்னு சொல்லி இந்த சொப்பனம், இவனுடைய சொப்பனங்கள் எப்படி நிறைவேறும் என்று பார்ப்போம் என்று சொல்லியே சகோதரர்கள் பல பிரச்சனைகள் யோசேப்புக்கு கொடுத்தாங்க. அன்பான தேவனுடைய விரோதிக்கிறாங்க, அவனை கொலை செய்ய முயற்சி செய்யறாங்க. கடைசியில் அடிமையா வித்தாச்சு. நினைச்சாங்க இனி அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இனி அவனுடைய வாழ்க்கையில அவனே நினைத்தாலும் அவனுடைய வாழ்க்கையில நன்மை நடக்காது, அவன் கண்ட சொப்பனம் நிறைவேறாதுன்னு சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டார்கள். ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எதை யோசேப்பினுடைய தீமைக்கென்று அவர்கள் செய்தார்களோ அதுதான் யோசேப்புக்கான மிகப்பெரிய நன்மையாக கர்த்தர் மாற்றினார். கடைசியில யோசேப்பு சொல்லுகிறார் தன் சகோதரர்களை பார்த்து, நீங்கள் எனக்கு தீமைதான் செய்ய நினைச்சீங்க, ஆனால் கர்த்தரோ நீங்கள் செய்த நன் தீமையை எனக்கு நன்மையாய் முடிய பண்ணினார் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு குறித்திருக்கிறதை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். யோபு பலவிதமான பாடுகளின் மத்தியில இருந்த பொழுது அவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் இழந்த நிலையில் அவர் சொல்லுகிறார், நான் எல்லாவற்றையும் இழந்து போனாலும் எனக்கு ஒன்று தெரியும், எனக்கென்று கர்த்தர் குறித்து வைத்திருக்கிற காரியங்கள், அவர் குறித்திருக்கிற காரியங்கள், நியமித்திருக்கிற காரியங்கள் யாருமே தடுக்க முடியாது, அவைகளை கர்த்தர் எனக்கு நிறைவேற்றுவான்னு சொல்லி. அதே போல அவர் வாழ்க்கையிலே பல பாடுகள் உபத்திரவங்களுக்கு மத்தியிலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் வாழ்க்கையிலே நன்மையை கர்த்தர் சுதந்திரித்துக் கொண்டார். அவருடைய தீமைகள் எல்லாம் நன்மையாய் கர்த்தர் மாற்றினார். நன்மையினாலே அவரை கர்த்தர் திருப்தி ஆக்கினார். அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய நினைத்த காரியங்களை தடுக்க ஒருவரால முடியல. யோபுக்கு கர்த்தர் குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றி முடித்தார். எனவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் குறித்ததை நிறைவேற்றி முடித்தார். உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுக்கு என்று குறித்து வைத்திருக்கிறதை கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றி முடிப்பாராக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா.
இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு குறித்திருக்கிற காரியங்கள் ஆண்டவரே நிறைவேற முடியாதபடிக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் நீர் குறித்திருக்கிறது உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இன்று செய்து முடிப்பீர், நிறைவேற்றி முடிப்பீர் என்று சொல்லி இன்னைக்கு பேசியிருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். யோபுவின் வாழ்க்கையிலே ஆண்டவரே உபத்திரவத்திற்கு மத்தியிலேயும் ஆண்டவரே நீர் அவருக்கு குறித்ததை நிறைவேற்றி முடித்தீர். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே நீர் அவர்களுக்கு உபத்திரவத்தின் மத்தியிலே அவர்களுக்கு குறித்ததை நிறைவேற்றி முடித்தீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கூட ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவர் வாழ்க்கையிலே நீர் குறித்திருக்கிற நன்மைகள் நிறைவேற முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா தடைகள் நீங்கட்டும் ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு குறித்திருக்கிற நன்மைகள் ஆண்டவரே அவர்களுக்கு நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.